நான் உண்மையில் நல்லவன், நீ என்னை ஏமாற்றாதவரை. தரம் தாழ்ந்த சிந்தனைகளுக்கு பதில் சொல்ல அவசியமில்லை. நாய் குரைக்கிறது என்று சிங்கமும் குரைத்தால் சிங்கத்திற்கு தான் அசிங்கம். ஆயிரம் பேரை கூட எதிர்த்து நில், ஆனால் எப்போதும் ஒருவரை கூட எதிர்பார்க்காதே. இவ்வுலகில் அனைவரும் உன்னை திரும்பி பார்க்க வேண்டுமென்றால் நீ யாரையும் திரும்பி பார்க்காதே. கற்றுக்கொள்வதில் முட்டாளாக இரு, கற்றுக் கொடுப்பதில் புத்திசாலியாக இரு. மற்றவர்களை பைத்தியமாக்கும் அளவிற்கு மகிழ்ச்சியாயிருங்கள். நீ சம்பாதிக்கக்கூடிய ஒன்றை ஒருபோதும் பிச்சை எடுக்காதே. எதிரியே ஆனாலும் துரோகத்தால் தோற்கடிக்காதே. நீ என்னை புரிந்து கொள்ளவில்லை என்று நான் கவலைப்பட மாட்டேன். என்னை புரிந்து கொள்ளும் அளவிற்கு அவர்கள் இன்னும் தகுதி பெறவில்லை என்று போய்கொண்டே இருப்பேன். நீ எனக்கு மரியாதை கொடுப்பதும் கொடுக்காமல் இருப்பதும் உன் விருப்பம். ஆனால் நீ எனக்கு மரியாதை கொடுக்காமல் நான் உனக்கு கொடுக்க மாட்டேன் என்பதை தெரிந்து கொள். என் எதிரில் நிற்கும் உன் செயலே நான் யார் என்பதை தீர்மானிக்கும். பிறரிடமிருந்து கற்றுக்கொள், ஆனால் அவரையே பின்பற்றாதே. என்னை பற்றிய உன் கருத்து நான் யார் என்பதை ஒருபோதும் மாற்றாது. என்னை உனக்கு பிடிக்கவில்லை எனில் நீ விலகிவிடு, என்னை மாற்ற நினைக்காதே. யாரையும் அதிகம் சார்ந்து இருக்காதே. அவரது இழப்பு உன்னை பெரிதும் பாதிக்கும். மிகப்பெரிய வித்தியாசத்தை ஏற்படுத்தும் மிக சிறிய விஷயமே மனப்பான்மை. உனக்கான கதவு திறக்கவில்லை எனில் உனக்கென ஒரு வழியை உருவாக்கு. பொறுமையை கையாளும் ஒருவன் எல்லாவற்றிலும் தேர்ச்சி பெறுகிறான். உன்னை மகிழ்வித்த ஒன்றிற்காக நீ ஒருபோதும் வருந்தாதே. எனக்கு துரோகம் இழைக்க நீ எடுக்கும் ஆயுதம் நட்பு என்றால் உன்னை வெல்ல நான் எடுக்கும் ஆயுதம் உண்மையான நட்பு. பையன் ஆணவமாக இருந்தால் கம்பீரன் என்று கூப்பிடும் இந்த உலகம் பெண்களை திமிர் பிடித்தவள் என்று கூப்பிடுவார்கள். அப்படி கூப்பிட்டாலும் நாங்கள் இப்படித்தான் இருப்போம். எனக்கு பின்னாடி பேசுறவன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவனுக்கு முன்னாடி போறது நான். உருவத்துக்கு தான் முக்கியத்துவம் என்றால் யானைதான் காட்டுக்கு ராஜாகியிருக்கும். முடியுமானால் பிறரை விட அறிவாளியாயிரு, ஆனால் அதையும் அவர்களிடம் கூறாதே. நீ யாராக இருந்தாலும் உனக்கென ஒரு தன்மானம் திமிரு எப்போதும் வைத்துக்கொள். யாருக்காகவும் எதற்காகவும் அதை எப்போதும் இழக்காதே. நீ வெற்றி பெறுவதற்காக பிறரை தோற்கடிக்க ஒருபோதும் நினைக்காதே. தலை சாயும் நிலையே வந்தாலும் தன்மானத்தை ஒருபோதும் இழக்காதே. நான் நானாக இருப்பதாலோ என்னவோ என்னை பலருக்கு பிடிக்காது. மற்றவர்கள் என்னை புறக்கணிப்பதாக நினைக்கிறார்கள். ஆனால் உண்மையில் அவர்கள் என்னை இழக்கிறார்கள் என்பது அவர்களுக்கு புரிவதில்லை. நீயே உன்னை பலவீனன் என்று நினைப்பதே மிகப்பெரிய பலவீனம். தீப்பெட்டியில் கடைசி குச்சியில் இருக்கும் கவனம் முதல் குச்சியில் இருந்தால் வாழ்க்கையில் ஜெயித்து விடலாம்.
நீ வெற்றி பெற வேண்டுமெனில் செவிடனாய் இரு. மற்றவர்கள் உன்மீது வீசும் கற்களை உனக்கான படிக்கற்களாக மாற்றிக்கொள். என் விருப்பத்தை உன் விருப்பத்திற்கேற்ப தீர்மானித்து விடாதே. தனிமையில் இருக்கிறாய் என்று நினைத்து தளர்ந்து விடாதே. உனது பலம் தனிமைதான். கோபத்தால் சாதிப்பதை விட பொறுமையால் ஒருவன் அதிகம் சாதிக்கிறான். வலி ஒரு மனிதனை வீரனாக வடிவமைக்கிறது. உன் பலத்தை அறிய ஆயிரம் பேருடன் சண்டையிடு. உன் பலவீனத்தை அறிய அரை மணி நேரம் தனித்திரு. விசுவாசம் ஒரு விலை உயர்ந்த பரிசு. அதை மலிவான மக்களிடம் எதிர்பார்க்காதே. உன் பெயரை நினைவில் கொள்ள இந்த உலகிற்கு ஒரு காரணத்தை கொடுப்பதே உன் உண்மையான வெற்றி. நல்லவனாய் இரு, ஆனால் அதை நிரூபிக்க முயற்சிக்காதே. அதைவிட பெரிய முட்டாள்தனம் வேறு எதுவும் இல்லை. நீ வெற்றி பெற நல்ல நண்பர்களை விட சிறந்த எதிரிகளே தேவை. உந்தன் கேள்வியில் அதிகாரம் இருக்குமானால் நிச்சயமாக என்னுடைய பதிலில் திமிரின் சாடை இருக்கும். சிங்கத்துக்கு எப்போதுமே எந்த இடத்திலும் தனி இடம் உண்டு. அதுபோல்தான் நானும். தனித்து விடப்படும் போதுதான் நம் பலமும் பலவீனமும் நமக்கு தெரிய வரும். ஒரு சிங்கம் ஆடுகளின் கருத்துக்களை பற்றி பொருட்படுத்துவதே இல்லை. பறப்பதற்கு தைரியம் இல்லாத போது சிறகுகள் இருந்தும் பயனில்லை. அடுத்தவர் விருப்பத்திற்கு ஏற்ப வாழ வேண்டும் எனில் செத்து விடு. அழகு உங்கள் கவனத்தை ஈர்க்கிறது, ஆனால் ஆளுமை உங்கள் இதயத்தை ஈர்க்கிறது. கோபத்தில் முடிவெடுக்காதே, மகிழ்ச்சியில் வாக்கு கொடுக்காதே. இரண்டுமே ஆபத்தில் முடியும். அடுத்தவனை போல் இருக்க ஆசைப்படாதே. உனக்கென்று தனித்துவம் உண்டு. நாயை பார்த்து சிங்கமும் குரைத்தால் அவமானம்தான் மிஞ்சும். போலியான உபசரிப்புகளை விட உண்மையான திமிர் அழகானது. பெருந்தன்மையாக நடிப்பதை விட இயல்பான அகம்பாவம் மேலானது. உண்மையாக இருப்பவர்கள் கொஞ்சம் திமிரோடு தான் இருப்பார்கள். தனி ஒருவனாய் போராடி கரை சேர்ந்த பின் திமிராய் இருப்பதில் தப்பில்லை. நான் சலித்து பின் செல்பவன் அல்ல, எதுவாக இருந்தாலும் சாதித்து முன் செல்பவன். பத்தோடு பதினொன்னாய் இருக்க பிடிக்காது, கெத்தோடு தனியாய் இருக்கத்தான் பிடிக்கும். விதியது விதியென பணியாது துணிவாய் நில். என்னை தொலைத்தவர்களை நான் ஒருபோதும் தேடியதில்லை. யாருக்கு அஞ்சியும் யாரிடம் கெஞ்சியும் வாழ வேண்டாம், எல்லாரையும் மிஞ்சியே வாழ்வோம். பொறுமையாதானே இருக்கான்னு ரொம்ப ஆடக்கூடாது. என்னுடைய பொறுமைக்கு ஒரு எல்லை உண்டு. மற்றவங்க காலில் விழுந்து வாழ்றதோ இல்ல காலவாரி விட்டு வாழ்றதோ எப்பயுமே என்னோட அகராதியிலேயே கிடையாது. மனதில் பட்டதை பேசுவது திமிரு என்றால் அது என்னிடம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கு. உன்னை மதிக்கிறவங்க கிட்ட அன்பா இரு, மதிக்காதவங்க கிட்ட எப்போதும் திமிராகவே இரு. தேவைக்காக பேசுவோரையும் பிடிக்காது, தேவைக்காக பேசவும் தெரியாது. என் குணம் என் எதிரில் நிற்பவனின் குணத்தை பொறுத்தது. என் வாழ்நாளில் என்னை அறிந்து கொண்டவர்களை விட தூக்கி எறிந்தவர்கள்தான் அதிகம். அதற்காக நான் கலங்கியதும் இல்லை, கலங்கப் போவதும் இல்லை.